டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஒர்த்தில் நம்ம கார் கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு கார் நிப்பாட்டி இருக்கோம். இதில் ஒரு பதினோரு லட்ச ரூபா ஒர்த்து இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னும் ஃபைவ் கார்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணி கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா யூஸ்டு பைக்கு கொடுக்குறோம், யூஸ்டு டூ வீலர் ஒரு ஆறு வண்டி டூ வீலர் கொடுக்குறோம். வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. அதாவது எல்லாமே பழைய வண்டி காட்டுற புது வண்டி நிறைய பேர் கேட்பீங்க. அவங்களுக்காகவே நம்ம சேலம் நம்பருங்க. சேலம் நம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ரெண்டு ஓனாங்க. நம்ம இதுவும் ஃப்ரீயாக கொடுத்துறோம். மொத்தம் அஞ்சு வண்டி நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. வணக்கம், நான் கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. என் பேர் வித்யானந்தன். நம்ம ஆல்ரெடி தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ தான் நம்ம புதுசாக சேனல் ஆட் பண்ணி போயிட்டு இருக்கேன். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இயர் வந்து ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகுதுங்க. நம்ம அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். அது இல்லாமல் நம்ம வந்து குழுக்கள் போடுறோங்க. அதாவது எதுக்கு குழுக்கள் போடுறீங்கன்னா ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிறதுக்காகவும் நம்ம கஸ்டமர் வாடிக்கையாளருக்காகவும் லோ பட்ஜெட் வண்டிஸ் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதை தான் நம்ம குழுக்களை கொடுக்க போகிறோம். இந்த குழுக்களில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா குழுக்கள் அமௌண்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம இருந்தாலும் வந்து நம்ம டீட்டெயிலாக சொல்லிடலாம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஒர்த்தில் நம்ம கார் கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு கார் நிப்பாட்டி இருக்கோம். இதில் ஒரு பதினோரு லட்ச ரூபா ஒர்த்து இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னும் ஃபைவ் கார்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணி கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா யூஸ்டு பைக்கு கொடுக்குறோம், யூஸ்டு டூ வீலர் ஒரு ஆறு வண்டி டூ வீலர் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கார் வந்து ஒரு பத்து கார் பிளான் பண்ணிக்கோம். ஃபர்ஸ்ட் அஞ்சு வந்து டிஸ்பிளே நிப்பாட்டிக்கிறாங்க. அடுத்து வந்து அப்கமிங்ஸ் வந்து அதையும் காட்டுறேன் நான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் கொடுக்குறேன், டிவி, மைக்ரோ ஓவன் பார்த்தீங்கன்னா ஏர் கூலர், வாஷிங் மிஷின் அந்த மாதிரி ப்ராடக்ட்டும் கொடுக்குறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பது பேத்துக்கு வந்து நம்ம ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ப்ரைஸ் உழுகாத எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேலன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வேலிடியில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூப்பன் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். அந்த கூப்பன் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கார் வாங்கும்போது நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அவங்க மட்டும் தான் காரை அந்த குழுக்கள் கூப்பனை வந்து யூஸ் பண்ண முடியுமா, என் ஃப்ரெண்டு வாங்குறாங்க அவங்களுக்கு நான் அந்த கூப்பனை கொடுக்கலன்னா தாராளமாங்க உங்கள் ஃப்ரெண்டு, அண்ணன், தம்பி, சிஸ்டர்ஸு யார் வேணால் அந்த குழுக்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வேலிடி நான் கொடுக்குறேங்க. ஃபைவ் இயர்ஸ் வேலிடியில் வந்து அந்த கூப்பனை மிஸ் பண்ணிட்டேன், அந்த எப்படி நான் வாங்கணும் அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். எங்கள் மொபைல் நம்பரும் ஆதார் நம்பரும் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அந்த குழுக்கள் டோக்கன் நம்பர் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கோம், நம்ம அதை கொடுத்துருவோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கார் பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டஸ்ட் வண்டி வச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலும் இதுவும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. இதெல்லாமே ஃப்ரீ வெஹிக்கிள்ஸ் தான். ஒன் ஃபார்ட்டி நைன் குழுக்கள்ல நம்ம கொடுக்குற ஃப்ரீ வெஹிக்கிள்ஸ் தான். இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் பத்து மாடல் இது பிஎட் புண்டோ இது கொடுத்துடலாம். இது லோக்கல் நம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, இது ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. அதாவது எல்லாமே பழைய வண்டி காட்டுற புது வண்டி நிறைய பேர் கேட்பீங்க. அவங்களுக்காகவே நம்ம சேலம் நம்பருங்க. சேலம் நம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ரெண்டு ஓனாங்க, நம்ம இதுவும் ஃப்ரீயாக கொடுத்துறோம். ஃபோர் ஃபியஸாக இருக்குங்க, நம்ம இதுவும் ஃப்ரீயாக கொடுத்துறோம். மொத்தம் அஞ்சு வண்டி நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஃப்ரீ காட்டுறோம். நம்ம என்னன்னா நம்ம நம்ம ஆஃபீஸ் வந்து கார் ஜோன்ஸ் வந்து ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. அதனால வந்து நம்ம ஏதாவது பண்ணணும், கார் ஜோன்ஸ் வந்து நம்ம ஏதாவது சிறப்பாக பண்ணணும் அப்படின்றக்காக தான் இந்த மாபெரும் குழுக்கள் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணாங்க, எந்த அளவுக்கு வந்து நல்லது செஞ்சாங்கன்றது நமக்கு தெரியாது. பட் நம்ம பண்ணுற எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து பெட்டராக பண்ணி கொடுக்குறோம். இல்லைங்க இந்த கார் வாங்கி உனக்கு ஓடுமா ஓடாதா அந்த டவுட்ஸ் இருக்குங்க, வேண்டவே வேண்டாங்க. மெக்கானிக் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி செக் பண்ணி தண்ணி ஆயில் எல்லாமே செக் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணி தான் உங்கள் கையில் கொடுப்பாங்க. தாராளமாக எங்கேயும் பிரேக் டவுன் ஆகாது. அப்படியே ஆனாலும் அதுக்கு உண்டான என்ன சார்ஜஸோ அதை நம்ம கார் ஜோன் ஸ்பேர் பண்ணுவோம். இல்லை நம்மளால செஞ்சு கொடுத்துருவோம். அதையே அதையும் பண்ணி கொடுத்துடலாங்க. அது இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி ப்ராமிஸ் பண்ண எல்லா கிஃப்ட்டும் நம்ம கொடுக்குறோம். அது இல்லாமல் குழுக்களில் ப்ரைஸ் விழுகாத அத்தனை பேத்துக்குமே பத்தாயிரம் ரூபா மதிப்பில் நீங்கள் பே பண்ணுறது ஒன் ஃபார்ட்டி நைன் தான். நம்ம வந்து பத்தாயிரம் ரூபாய் கிஃப்ட் கொடுக்குறோம், கிஃப்ட் கூப்பன் கொடுக்குறோம். கண்டிப்பாக அதுவும் ஒர்த்தாக தான் இருக்கும். முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.